இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆலயத்திற்குள் வரும்போது என் மனதுக்குள் ஒரு விதமான மகிழ்ச்சி. ஒருங்கிணைந்த திரு அவை என்பது இப்படித்தானோ? சில ஆலயங்களில் பார்த்திருக்கிறேன் கூட்டத்தை. நான் இவ்வளவு கூட்டம், இவ்வளவு பேரை நான் ஒரே நேரத்தில் ஒரு ஆலயத்திற்குள் பார்த்ததில்லை. இந்தியாவில், கேரளாவில் சில இடங்களில் பார்த்திருக்கிறேன். அதன் பிறகு எனக்கு இன்னும் ஆச்சரியமாக இருந்தது, குழந்தைகள் வரிசையாக வந்தது இன்று மறைக்கல்வி குழந்தைகள் என்று சொன்னபோது அவர்களுக்காக சிறப்பாக நாங்கள் ஜெபிப்பதற்கு இந்த திருப்பலியை ஒப்பு கொடுக்கும் போது இன்னும் கடவுளுக்கு நன்றி சொல்ல நான் ஆசைப்பட்டேன். இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நான் திருகோணமலையில் பயிற்சியில் இருந்தபோது அங்கு இருக்கின்ற பங்குகளுக்கு திருப்பலி ஆற்றப் போவது வழக்கம். ஒரு நாள் ஒரு பங்குக்கு திருப்பலி ஆற்ற சென்றிருந்தேன். ஒரு சிறுவன் கோவில் பூசை நேரத்தில் கொஞ்சம் குழப்படி செஞ்சு கொண்டே இருந்தான். அப்ப நான் சொன்னேன் என்று சத்தம் மட்டும் சொன்னேன். அந்த அக்கா, குழந்தையை வைத்து கொண்டிருந்த அக்கா சொன்னாங்க, ஃபாதர் பூசை முடிஞ்சோன்னு சொன்னாங்க, ஃபாதர் கொஞ்சம் குழப்படிதான் ஃபாதர், அப்படின்னா கொஞ்சம் வெளியே வச்சு கொண்டு நிற்கிறீங்களா என்று கேட்டேன். சரி ஃபாதர் என்று சொன்னாங்க. இன்னொரு வாரம் ஞாயிற்றுக்கிழமை பூசைக்கு அந்த இடத்துக்கு போனேன். அந்த அக்கா மடியில அந்த குட்டி படியன் அமைதியா இருந்தான். நான் பார்த்த சுட்டி படியன் இல்லை, குட்டி படியன் அமைதியா இருந்தான். எனக்கு ஆச்சரியம். பூசை முழுவதும் அமைதியா இருந்தான். நன்மையை கொடுக்க ஆட்கள் வந்து கொண்டிருந்த போது நான் நன்மை கொடுத்து கொண்டிருந்தேன். அப்பொழுது அந்த அக்கா அந்த சின்ன படியனை தூக்கிட்டு வந்தாங்க. நான் கிறிஸ்துவின் உடல் என்று அந்த அக்காவுக்கு கொடுத்தேன். அந்த சிறுவன் ஆமென். அந்த அக்காவுக்கு முன்பாகவே அவன் கழுத்து முன்னாக வந்தது, நாக்கு நீண்டிருக்குது. அம்மா இவ்வளவு நாளும் சொன்ன ஆமீனுடைய அர்த்தம் அவனுக்கு விளங்குதா தெரியல, ஆனா ஆமீன் சொல்லணும் என்று அவனுக்கு தோன்றியது. அதனால கழுத்தை இன்னும் அம்மாவுக்கு முன்னால நீட்டி, நாக்கை நீட்டி அம்மா ஆமீன் என்று சொன்னால் நான் கொடுக்காமல் இருக்க முடியல, கொடுக்கல. ஆனால் யோசித்துக் கொண்டிருந்தேன். இறை இயேசுவில் பிரியமானவர்களே, இறை விசுவாசத்தை சிறிய வயதிலிருந்து நாங்கள் அவர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்தெடுக்கும் போது, ஒரு கட்டத்தில் பெரிய மரங்களாக வரும்போது, விருட்சங்களாக நிற்கும் போது ஆச்சரியமாக நாங்கள் பார்ப்போம், இந்த விதை சரியான இடத்தில் விழுந்திருக்கிறது, சரியான விசுவாசத்தில் அது வளர்க்கப்பட்டிருக்கிறது என்ற அந்த அந்த ஆசையில், அந்த ஆத்வேசத்தில் தான் இன்று நானும் எங்கள் குழந்தை செல்வங்களை பார்க்கும்போது நாங்கள் கொஞ்சம் நன்றியால் நினைத்து பார்ப்போம்.
நன்றியால் நாங்கள் இறைவனை நினைத்து பார்த்து இந்த திரு அவையோடு நாங்கள் இணைந்து வரும்போது இவர்கள் அடுத்த கட்டத்தில் இந்த திரு அவைக்கு வலு சேர்க்க இருக்கிறார்கள். வலு சேர்ப்பது எங்கள் அறிவினால் மட்டுமல்ல, இறை ஞானத்தால், இறை விசுவாசத்தால், இந்த விவிலியம் தருகின்ற விழுமியங்களினால், எங்கள் திருச்சபை எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த சில கட்டளைகளால் அவர்கள் அடுத்த கட்டத்தை வளர்த்தெடுக்க போகிறார்கள். அப்படி அவர்களை உற்று கவனிக்கும் போது நாங்கள் நன்றியால் இறைவனுக்கு இந்த நாளில் நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம், நன்றி பா படம கடமைப்பட்டிருக்கிறோம். கொஞ்சம் திருப்பி யோசித்து பார்த்தோம் என்று சொன்னால், எங்கள் சிறிய வயதில் நாங்கள் வாழ்ந்த அந்த விசுவாச சாட்சியங்கள் தான் இவர்கள். இவர்கள் வாழ்கின்ற இந்த வாழ்க்கை எங்களுக்கு சில வேளைகளில் சவாலாக தெரியலாம். இவருடைய விசுவாசம் எங்களுக்கு சில வேளை எங்கள் பார்வைகளில் அவர்கள் விலகி போவது போல தெரியலாம். கொஞ்சம் அச்சமும் பயமும் எங்களுக்குள் இருக்கலாம். இந்த உலக போக்குகள் தருகின்ற எல்லா விதமான சவால்களையும் அவர்கள் சந்தித்துக் கொண்டு இந்த விவிலியத்தையும் விசுவாசத்தையும் அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் நேர்த்தியாக கடைபிடிக்க வேண்டும் என்பது அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கலாம். அதை பார்க்கும்போது எங்களுக்கு இதாக இருக்கலாம். ஆனால் கொஞ்சம் யோசித்து பார்த்தால் இறைவன் எங்களை விட்டு விடுவதில்லை. குட்டி திருஅவையாக, பெருந்திருவையாக, ஒரு திருச்சபையாக எங்களை இறைவன் விட்டு விடுவதில்லை என்பதற்கு எங்களுக்கு பல எடுத்துக்காட்டுகளை விவிலியம் தந்திருக்கிறது. நாங்கள் அடிக்கடி ஒரு நற்கருணை நன்றி பாடலை பாடுவோம். மலருக்கு பதிலாய் களை எங்கும் தோன்றி மனதினை நிரப்புதல் பார்த்திருந்தாய். மலருக்கு பதிலாய் களை எங்கும் தோன்றி மனதினை நிரப்புதல் பார்த்திருந்தாய். உடன் உளரட்டுமென்று ஒதுங்கி விடாமல் களைகளை அகற்றி காத்து வந்தாய், களைகளை அகற்றி காத்து வந்தாய். எங்கள் வாழ்க்கையிலும் நாங்கள் மலர்களுக்கு பதிலாக எங்கள் இதயங்களில் பல நேரங்களில் களைகள் வளர்ந்திருந்த போதெல்லாம் எங்கள் விசுவாசத்தின் கொஞ்சம் கொஞ்சமாக விசுவாசத்தை ஊட்டி வளர்த்தெடுத்து அந்த மலர்களை புதுப்பித்து அந்த களைகளை மட்டும் கடைசியில் களைந்தெறிந்து விட்டு எங்கள் வாழ்க்கையை அற்புதமாக வழிநடத்தி கொண்டே வருகிறார் இறைவன், முக்கியமாக எங்கள் பாதுகாவலின் மூலமாக. எனவே இன்று இந்த குழந்தை செல்வங்களை எல்லாம் நினைத்து பார்க்கும்போது அவர்கள் மனங்களிலும் சில வேளைகளில் களைகள் இருக்கலாம், அது காலத்தின் கட்டாயமாக இருக்கலாம். ஆனால் கடவுள் எங்களோடு இருக்கிறார். எங்கள் விசுவாசங்களை நாங்கள் இன்னும் அவர்கள் மனங்களில் உயிர்ப்பிக்க வேண்டும் என்ற ஒரு அடையாளமாக இந்த திருப்பலி இருந்ததாக நான் உணர்ந்தேன். எனவே இன்றைய மறைக்கல்வி செல்வங்கள் எல்லோருடைய வாழ்க்கையிலும் தொடர்ந்து விசுவாசத்தை அவர்கள் கைப்பற்றி பிடிக்க வேண்டும், அவருடைய விழுமியங்களை தாங்கிக் கொள்ள வேண்டும் என்று நாங்களும் அவர்களுக்காக தொடர்ந்து ஜெபிப்போம். இறை இயேசுவில் பிரியமானவர்களே, ஒன்றிணைந்த திரு அவையாகிட விளிம்பு நிலை தேடி செல்வோம் என்று இன்று தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறோம். நாங்கள் எல்லோரும் ஒரு ஒன்றிணைந்த திரு அவையாகத்தான் இங்கே குழுமி இருக்கிறோம்.
ஒரு பேராலயம். இந்த ஆலயத்தில் இருக்கின்ற அனைவரும் இந்த கல்வாரி பலியை அர்த்தமுள்ள வகையில் இணைந்து கலந்து கொள்வதற்காகவும் எங்களுடைய பாதுகாவலுடைய பெருவிழாவை கொண்டாடுவதற்காகவும் இணைந்து வந்திருக்கின்ற திரு அவையாக வந்திருக்கிற நேரத்திலே விளிம்புகளை பற்றி கொஞ்சம் யோசித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். அப்படி என்றால் நாங்கள் நில அடிப்படையிலா, ஜியாகிரபிக்கல் இல்லை. அன்புக்குரியவர்களே, இரண்டு நாட்களுக்கு முன்பாக நாங்கள் தேவன்பட்டிக்கு போயிருந்தோம். நாங்கள் ஜேஆர்எஸ்எஸ் வேலை சம்பந்தமாக. இங்கேயும் வெள்ளங்கள் வந்திருக்கிறோம். பாதிப்புகள் எவ்வளவு இருக்குது என்று எங்களுக்கு தெரியாது. ஆனால் தேவன்பட்டி, சீது விநாயகபுரம், கூராய் போன்ற கிராமங்களுக்கு நாங்கள் போக முடியலை. மக்களை சந்தித்த போது சொன்னார்கள், எங்களுக்கு போர் தந்துவிட்டு போக முடியாத வடுவை இந்த வெள்ளம் தந்துவிட்டு போயிருக்கிறது என்று சொன்னார்கள். போர் விழுந்த போது, நடந்த போது கூட குண்டுகள் எங்காவது விழுந்தால் நாங்கள் தப்பித்து பிழைத்துக் கொண்டோம். எங்காவது சத்தம் கேட்டால் நாங்கள் அதற்கேற்றவாறு ஓடி ஒளிந்து கொண்டோம். எங்கள் பிள்ளை செல்வங்களை பாதுகாத்தோம், நகைகளை பணங்களை எடுத்து வைத்தோம், தேவையானதை நாங்கள் ஒளித்து வைத்திருந்தோம். சில வேளைகளில் போர் நின்று விட்டால் நாங்கள் அடுத்த ஊர்களுக்கு நாங்கள் மெதுவாக வெளிக்கிட்டு செல்வதற்கு எங்களை தயார்படுத்தி வைத்திருந்தோம். ஆனால் இந்த வெள்ளம், இந்த மழை எங்களை அப்படி செய்ய விடவில்லை. இருந்தது எல்லாவற்றையும் கொண்டு போய்விட்டது என்று சீது விநாயகபுரம் மக்கள் சொல்லி இன்று இலுப்பக்கடவிக்கு முன்னால் உள்ள பள்ளிக்கூடத்தில் இருக்கிறார்கள். எல்லாரும் இருக்கிறார், நாற்பத்தி எட்டு குடும்பம் இருக்கிறார்கள். அவர்கள் சொல்லும் போது சொன்ன, எதை எடுப்பது என்று தெரிவதற்கு முன்பால், பார்ப்பதற்கு முன்பாகவே வெள்ளம் எங்கள் வீட்டை முழுவதுமாக அடைத்து விட்டது. எங்கள் பிள்ளைகளை மட்டும் தோள்களில் தூக்கி வைத்து விட்டு ஆண்கள் எல்லாம் ஓடி ஒரு மேட்டு பகுதிக்கு வந்தார்கள். நாங்களும் எதை எடுப்பது என்று தெரியாமலே உயிரை மட்டும் பிடித்து கொண்டு வந்து விட்டோம். திரும்பி போய் எப்படி எங்கள் வேளாண்மையை பார்ப்பது, எப்படி உரம் வாங்குவது, எப்படி எங்கள் வாழ்க்கையை நாங்கள் அமைத்துக் கொள்வது என்று தெரியவில்லை என்று சொன்னார்கள். விளிம்பு நிலையில் வாழுகின்றவர்கள். நாங்களும் ஒரு விளிம்பில் தான் இருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, விளிம்பில் இருப்பது என்பது நில அடிப்படையில் அல்ல இன்று நாங்கள் சிந்திக்கப்பட வேண்டியது. அப்படி அல்ல, அந்த விளிம்பு அல்ல. எங்கள் மன வெளிகளில் நாங்கள் வைத்துக் கொண்டிருக்கின்ற விளிம்பு நிலைகளை அகற்ற வேண்டியிருக்கிறது. எங்கள் இடங்கள் அல்ல, இந்த பூமியின் எல்லா விதமான பகுதிகளிலும் வாழ்வதற்கான உரிமைகளையும் சில வேளைகளில் எங்கள் வாய்ப்புகளையும் கடவுள் யாரும் ஒருவர் மூலமாக தந்து கொண்டே இருப்பார். இங்கே இங்கு பல பேர் இந்தியாவுக்கு போயிருப்போம். நானும் என் குடும்பமும் போனதுதான். வாழ்ந்திருந்து திரும்பி வந்து விட்டோம். ஆனால் விளிம்புகளில் வாழ்ந்திருப்போம். சில வேளை நாங்கள் வாய்ப்புகள் கிடைக்கும் போது வாய்ப்புகளை பயன்படுத்தி மேலே வந்திருக்கிறோம். அது எங்கள் தகுதிகளை, எங்கள் தாளந்துகளை நாங்கள் வளர்த்துக் கொண்ட விதம் அப்படி. கடவுள் எல்லா சூழ்நிலைகளையும் எங்களை பார்த்து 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 கவனித்துக் கொண்டே இருந்தார்.
ஆனால் அந்த விளிம்புகளை நாங்கள் இன்று யோசிப்பதற்கு முன்பாக எங்கள் மன வெளிகளில் இருக்கின்ற விளிம்புகளை நாங்கள் யோசித்து பார்ப்போம். நாங்கள் ஏற்படுத்தி வைத்துக் கொண்டிருக்கின்ற கட்டமைப்புகளை யோசித்து பார்த்திருக்கோம். நாங்கள் ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்ற சில கட்டளைகளை நாங்கள் நினைத்து பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த விளிம்பு மனிதர்களை, இந்த விளிம்புகளை நாங்கள் அணைத்துக் கொள்வதற்கு எது எங்களுக்கு தடையாக இருக்கிறது என்பதை நாங்கள் யோசித்து பார்க்க வேண்டியிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, ஒரு பேர் ஆலயம் நிரம்பி வழிகிறது, கூட்டமாக இருக்கிறார்கள். அத்தனை பேரும் காணிக்கைகளாக கொண்டு வந்து ஆலயத்தில் கொடுக்கிறார்கள், ஆலய உண்டியலில் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு கைம்பெண் மட்டும் தனது தன்னிடமிருந்த அந்த காசை கொண்டு வந்து உண்டியலில் போடுவது இறைமகன் இயேசுவின் பார்வையில் தெரிகிறது. விளிம்பை பார்ப்பதற்கான பார்வையை அவர் கொண்டிருந்தார். எங்களுக்கு அந்த பார்வை இருக்கலாம், ஆனால் நாங்கள் அந்த பார்வைகளை வைத்துக் கொண்டு சில வேளைகளில் எங்களுக்காகவே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். அல்லது அந்த பார்வைகள் சில வேளை சுயநலமாகவே இருக்கலாம். சில நேரம் அந்த பார்வைகள் நாங்கள் எதை பார்க்க வேண்டும் என்று நாங்களே தீர்மானிப்பவர்களாகவே இருக்கலாம். அப்படி அல்ல. அதையும் தாண்டி இறைமகன் இயேசு அந்த ஆலயத்தில் பார்க்கிறார். இத்தனை பேர் வெள்ளங்களாக குவிந்திருக்கிறார்கள். ஆனால் ஒரு கைம்பெண்ணின் கையில் இருக்கின்ற பணமும் அவள் உண்டியலில் போடுகின்ற அந்த பணிவும் இறைமகன் இயேசுவின் பார்வையில் தெரிகிறது. அவள் கொடுத்த பணம்தான் பெரிதாக இறைவனின் பார்வையில் படுகிறது. அன்புக்குரியவர்களே, விளிம்புகளை நாங்கள் எப்படி பார்க்கிறோம்? விளிம்பு மனிதர்களை நாங்கள் எப்படி பார்க்கிறோம்? அல்லது எங்களுக்குள் நாங்கள் எப்படிப்பட்ட விளிம்புகளை ஏற்படுத்தி வைத்திருக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்க்க இன்று நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். இன்று முதலாவது சிந்தனையாக நான் உங்களோடு பகிர்வது, நாங்கள் எங்கள் ஒற்றுமை என்ற தன்மையில் வளர்ந்திருக்கிறோமா? ஏனென்றால் திரு அவையாகிட சும்மா அல்ல. நாங்கள் சிறிய சிறிய பங்குகளாக, அன்பியங்களாக, பல்வேறு சபை குழுக்களாக, எங்கள் சிறுவர்களுக்கு நாங்கள் பணி பல்வேறு மறைக்கல்வி நிலையங்களாக இப்படியாக நாங்கள் பிரிந்து எங்களை வளர்த்துக் கொள்வது ஒற்றுமையாக இருப்பதற்கு, ஒரே திரு அவையாக இருப்பதற்கு, இயேசு என்ற கொடியோடு இணைந்திருப்பதற்கு, நாங்களாக தனித்து வளர்வதற்கு அல்ல. அப்படி இருக்கும்போது இந்த ஒற்றுமை என்ற தன்மை எங்களுக்குள் இருக்கிறதா? அப்படி இருந்தது என்று சொன்னால் விளிம்புகள் என்ற பார்வை எங்களுக்கு தெரியாது. அவர்களும் எங்களில் ஒருவர், நாங்களும் அவர்கள் ஒருவர். அன்புக்குரியவர்களே, கொரிந்தியர் ஒன்று கொரிந்தியரிலே பன்னிரெண்டாவது அதிகாரத்திலே பன்னிரெண்டிலிருந்து இருபத்தி ஏழு வரை பவுல் தேவாலயத்தை ஒரு உடலுடன் ஒப்பிடுகிறார். நாங்கள் திரு அவையாக இந்த ஆலயத்தில் குழுமி இருக்கும்போது நாங்கள் எல்லோரும் ஓருடலாக இருக்கிறோம் என்று பவுல் அன்றே குறிப்பிட்டு சொன்னது அன்று இருந்த கொரிந்திய மக்களுக்கு மட்டுமல்ல, எங்களுக்கு மட்டும்தான். பல எடுத்துக்காலை சொல்கிறார். உடல் ஒன்றே, உறுப்புக்கள் பல. உடலின் உறுப்புக்கள் பலவாயினும் உடல் ஒன்றாயிருப்பது போல் கிறிஸ்துவும் ஒன்றாயிருக்கிறார் என்று.
எடுத்துக்காட்டுகளை அவர் சொல்வது இன்று எங்களுக்கு பொருந்தி போகிறது. நாங்கள் கொஞ்சம் யோசித்து பார்த்தோம் என்று சொன்னால் நாங்கள் ஒற்றுமையில் தெளிவாக இருக்கிறோமா? ஒற்றுமை இருந்தால் விளிம்புகள் எங்கள் பார்வைக்கு தெரியாது. அவர்களும் எங்களில் ஒருவர் என்ற தன்மை மட்டும்தான் எங்களுக்கு பலப்படும் என்பதை பவுலடிகளார் எங்களுக்கு உணர்த்துவதாக நான் பார்க்கிறேன். அதுல பல எடுத்துக்காட்டுகளை சொல்லும்போது சொல்கிறார், நான் கை அல்ல, ஆகவே இவ்வுடலை சேர்ந்தவன் அல்ல என்று கை சொல்லுமா அல்லது கால் தான் சொல்லுமா என்று பல எடுத்துக்காட்டுகளை சொல்லுகின்ற போது எங்களுக்குள் நடக்கின்ற ஒற்றுமை இல்லாத தன்மை இருந்தால் என்று யோசித்து பார்ப்போம். ஒற்றுமை இல்லை என்று சொன்னால் என் பார்வைக்கும் விளிம்பு தெரியும், என் பார்வைக்கும் அவன் தாழ்ந்தவன் என்று தெரியும், என் பார்வைக்கும் அவன் குறைபட்டவன் என்று தெரியும், என் பார்வைக்கும் மற்றவர்களை புரணி பேச தெரியும். இப்படியாக என் வாழ்க்கை கரைந்து போய்விடலாம். அன்புக்குரியவர்களே, இரண்டாவதாக அன்பு மற்றும் மன்னிப்பில் நாங்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறோமா? இதை நாங்கள் ஆழமாக என்று யோசித்து பார்க்க வேண்டியிருக்கிறது. நாங்கள் ஒன்றிணைந்த திருஅவையாக இருக்கிறோம், சிறப்பு. ஆனால் விளிம்பு நிலையை தேடிச் செல்கிறோம். எப்பொழுது ஆபத்துக்கள் வரும்போது, சுனாமி வந்தபோது, போர்க்காலங்களில், ஏன் இன்றும் கூட நாங்கள் போய் மக்களுக்கு பணி செய்கிறோம். அது எல்லாவற்றையும் தாண்டி அந்த மனிதத்தை எங்கள் மனங்களில் ஏற்றுக்கொள்வதற்கு அன்பும் மன்னிப்பும் எங்கள் சமதளங்களாக எங்கள் இதயங்களில் இருக்கிறதா என்று யோசித்து பார்ப்போம். எங்கள் இதயங்களில் இருக்கிறதா என்று யோசித்து பார்ப்போம். அன்புக்குரியவர்களே, பன்னிரண்டு சீடர்களை இயேசு தேர்ந்தெடுத்தார். இந்த பன்னிரண்டு பேரையும் கொஞ்சம் கொஞ்சமாக பக்குவப்படுத்தினார். இந்த பக்குவப்படுத்தியதில் மூவரை மட்டும் கொஞ்சம் சிறப்பு கவனம் செலுத்தினார். இவர்கள் எல்லோரும் தன்னுடைய பணியை செய்வார்கள் என்று அவர் நம்பினார். அதற்கான பக்குவத்தை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உவமைகள் மூலமாக, புதுமைகள் மூலமாக, விளக்கங்கள் மூலமாக கொடுத்து கொண்டே வந்தார். ஆனால் இறுதி கட்டத்தில் என்ன நடந்தது என்று சொன்னால், இந்த பன்னிரண்டு பேரும் இறைவனுடைய பயணத்தில் இல்லை. எங்கோ இருந்து வந்து உளவு செய்து வந்த ஒரு ஒரு மனிதன் தான் இயேசுடைய சிலுவையை சுமந்து கல்வாரி மலைக்கும் போய் கடைசியில் இறைமகன் இயேசு தனியாக இரண்டு கரங்களை விரித்தவாறு சொன்னார். அதில் அழகாக சொல்லுகிறார்கள், ஒருவன் நல்ல கள்வன், இன்னொருவன் கெட்ட கள்வன். இரண்டு பக்கம் திருடர்கள் தான், கள்வர்கள் தான். இருவரும் கள்வர்கள் என்ற போது ஏன் ஒருவன் நல்ல கள்வன், இன்னொருவன் கெட்ட கள்வன்? ஒருவன் இறைவனுடைய அன்பை பெற்றவன், இன்னொருவன் இறைவனின் அன்பை புரிந்து கொள்ளார். அவ்வளவுதான். இறைவனுடைய அன்பை இரண்டு கரங்கள் விரித்து கல்வாரி மலையிலே இந்த உலகம் அவர்களை இப்படிப்பட்ட ஒரு அவமானத்தை சின்னத்தில் அறைந்த போது கடவுள் அந்த ஒருவனுக்கு கொடுத்த பரிசு அன்பு. அதே நேரத்தில் அந்த கல்வாரியிலே இரண்டு கரங்களையும் விரித்தவாறு இந்த மானுடத்திற்கு கொடுத்த மிகப்பெரிய வரம் மன்னிப்பு. தந்தையே, இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னி.
எங்கள் விளிம்புகளை நேசிப்பதற்கு, விளிம்பில் இருக்கின்ற மனிதர்களை நேசிப்பதற்கு என் இதயத்திலே அன்பும் மன்னிப்பும் மேலோங்கி இருக்கிறதா என்று யோசித்து பாருங்கள். அது இருக்கும் போது எங்கள் விளிம்பில் இருக்கிற மனிதர்கள் எல்லாம் எங்களுக்கு சகோதரர்களாக சகோதரிகளாக தெரிவார்கள். அன்புக்குரியவர்களே, அதனால் தான் இன்றைய நற்செய்தி வாசகம் நான் உங்களுக்காக வாசித்தேன். ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்னும் புதிய கட்டளையை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். இந்த கட்டளையை பின்பற்றுவது கடினமாகத்தான் இருக்கும். உங்களை உடைப்பார்கள், உங்கள் ஆடைகளை கிழிப்பார்கள், உங்களை உங்களை சிரசில் முள்முடி ஏற்றுவார்கள், உங்களை கொலைக்களத்துக்கு இழுத்துச் செல்வார்கள், அவமானத்தின் சின்னமாக இந்த சிலுவை மேல் தொங்க விடுவார்கள். இருந்த போதும் என் கட்டளையை நீங்கள் பின்பற்ற முடிந்தால் பின்பற்றுங்கள் என்று ஒரு மிகப்பெரிய பாக்கியமிக்க வாழ்க்கையை எங்களுக்கு வாழ இறைமகன் இயேசு அழைப்பு விடுக்கிறார். எங்கள் வாழ்க்கையில் விளிம்புகளை நாங்கள் தேடிச் செல்ல ஒரு குட்டி திரு அவையாக, இந்த பேராலயத்தின் திரு அவையாக நாங்கள் இணைந்து செல்வதற்கு எங்கள் மனங்களில், எங்கள் ஈரம் மனங்களில் அன்பும் மன்னிப்பும் மேலோங்கி இருக்கிறதா என்று யோசித்து பாருங்கள். அன்புக்குரியவர்களே, மூன்றாவதாக ஒருவருக்கொருவர் நாங்கள் சுமைகளை தாங்குகிறோமா? எங்களுக்கு இருக்கின்ற சுமைகளை நாங்கள் தாங்க பழகி கொண்டால் இன்னொருவரின் சுமைகள் எங்களுக்கு பெரிதாக தெரியாது, எங்களுக்கு பெரிதாக தெரியாது. நான் இறைமகன் இயேசுடைய வாழ்க்கையில் நாங்கள் பார்த்திருக்கிறோம், ஒவ்வொருவருடைய சுமைகளை தாங்க வேண்டும் என்பதற்காக இந்த மானுடத்திற்கு வந்த மகன், கடவுளின் சாயலில் இருந்தவர் அடிமை கோலம் பூண்டு இந்த மானுடத்திற்கு வந்து எங்கள் சுமைகளை தாங்கிக் கொள்வதற்காக வந்தவர். அவர் அப்படிப்பட்ட வாழ்க்கையை எங்கள் முன்னால் வாழ்ந்துவிட்டு தனது வார்த்தைகளை எங்களுக்காக விட்டுவிட்டு போயிருக்கிறார் என்று சொன்னால், நாங்கள் எங்கட வாழ்க்கையில எங்கள் சுமைகளையாவது தாங்குகிறோமா என்று யோசித்து பாருங்கள். எங்கள் சுமைகளை நாங்கள் மற்றவர்கள் மேல் சுமத்தாமல் தாங்கி பழகி கொண்டு விட்டோம் என்று சொன்னாலே காணும் விளிம்பில் உள்ளவர்கள் காயமில்லாமலாவது இருப்பார்கள். அவர்களுக்கு மருந்துகள் கொடுப்பதற்காக நாங்கள் தேடிச் செல்லாவிட்டாலும் எங்கள் வார்த்தைகளால், எங்கள் எங்களுடைய கட்டமைப்புகளால், எங்களுக்கு உண்ட வசதிகளால், எங்களுக்கு இருக்கின்ற அதிகாரத்தால், எங்களுக்கு இருக்கின்ற பண போதையினால் நாங்கள் விளிம்பிலவர்களை காயப்படுத்தாமல் இருக்கின்ற அந்த பக்குவத்தை அடைந்தவர்களாக வாழலாம் என்பதை இன்று நாங்கள் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே இறை இயேசுவில் பிரியமானவர்களே, இன்றைய மூன்று சிந்தனைகளோடு நாங்கள் விளிம்புகளை நோக்கி செல்ல முடியாவிட்டாலும் விளிம்புகளை நோக்கி செல்கின்றதற்கு எங்கள் தடையாக இருக்கின்ற, எங்கள் மன அறைகளில் தடையாக இருக்கின்ற காரியங்களை, இத்தகைய சிந்தனைகளை நாம் இன்று சிந்தித்து பார்ப்போம். நாங்கள் மன்னிக்கின்றோமா? எங்கள் குடும்பத்தில், என் சமூகத்தில் என்னை சுற்றியுள்ளவர்களை நான் பேர் அன்போடு நான் நேசிக்கிறேனா, மன்னிக்கிறேனா? நான் ஒற்றுமையின் தன்மையாக இருக்க முயற்சி செய்கிறேனா? அதே நேரத்தில் என் சுமையை நானே தாங்கிக் கொள்ள பழகுகிறேன் என்று யோசித்து பார்ப்போம். அன்புக்குரியவர்களே, இத்தகைய சிந்தனையோடு இந்த கல்வாரி பலியிலே நாங்கள் எங்கள் குழந்தை செல்வங்களுக்காக மன்றாடுவோம். அந்த குழந்தை செல்வங்கள் இத்தகைய மனப்போக்கில் வளர வேண்டும்.
இன்னும் சவால்கள் ஏராளமாக அவர்களுக்கு வரலாம், அலைபேசி வரலாம், உலக போக்குகள் வரலாம், ஏராளமான பிரச்சனைகள் அவர்கள் கண்கள் முன்னால் எங்களுக்கும் தெரிகிறது, அவர்களுக்கும் தெரிகிறது. இருந்த போதும் இருந்த போதும் இந்த திரு அவையில் அவர்கள் தொடர்ந்து இணைந்து எங்களுக்கு அடுத்த சந்ததிகளாக இறைமகன் இயேசுவோடு அந்த திராட்சை செடியோடு இணைந்த வாழ்க்கையை வாழ வேண்டும். அதன் மூலமாக மற்றவர்களுக்கு அவர்கள் ஒற்றுமையின் அடையாளமாக, அன்பின் மன்னிப்பின் அடையாளமாக, மற்றவர்களுக்கு சுமைகளை சுமத்தாத கருவிகளாக வாழ்ந்து இறைமகன் இயேசுவின் பிள்ளைகளாக அவர்களும் நாங்களும் தொடர்ந்து வாழ இறையருள் கேட்டு இந்த திருப்பலியிலே இணைந்து மன்றாடுவோம். ஆமென்.